அருட்பெரும் ஜோதி. நாளும் கோளும் நல்லதையே செய்யும், ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்பார்கள். அதன்படி 2025ஆம் ஆண்டு 12 ராசிக்குரிய வழிபட வேண்டிய தெய்வம், சொல்ல வேண்டிய மந்திரம், செல்ல வேண்டிய கோயில்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என பல அற்புதமான பொது ராசி சூட்சம செல்வ சூட்சம வசிய ரகசியங்களை பதிவு செய்ய இருக்கின்ற 12 ராசிக்காரர்களும் இந்த பதிவை முழுசா பாருங்க. இதுல இருக்கக்கூடியதை நீங்க தேடினாலும் கிடைக்காது. உங்களுக்காக பதிவு செய்கிறேன். உங்க ராசியை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு கூடவே லக்கி அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக குபேர பீடத்திலிருந்து இதை பதிவு செய்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். இந்த பதிவு ஒரு ராசிக்காரங்க 2025ஆம் தேதி வணங்க வேண்டிய அதிதேவதை, கேட்க வேண்டிய மந்திரம் அல்லது பாடல், செல்ல வேண்டிய கோவில்கள், உண்ண வேண்டிய உணவு, கலந்து கொள்ள வேண்டிய அல்லது செய்ய வேண்டிய ஹோமம், செய்ய வேண்டிய விரதங்கள், உங்களுக்கான கலர், ரத்தினக்கள், அதற்கான பலன்கள் போன்ற விஷயங்களை எல்லாமே சொல்ல இருக்கின்ற. இது பொதுவாக ஒரு ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வரும். அதனால் இது 1 to 1க்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அப்படி 1 to 1 பர்சனலாக உங்களுக்கு இந்த 2025 எது செய்யக்கூடிய பல சூட்சங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட டிவைன் சென்டருக்கு கூப்பிடுங்க. அதை உங்களுக்காக உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை வச்சு தனிப்பட்ட முறையில் கணிச்சு அனுப்புகிறோம் வித் ஸ்பெஷல் சீக்ரெட்டோட. ஸோ தேவைப்பட்டால் அதில் தொடர்பு கொள்ளுங்க. ப்ளஸ் உங்கள் ராசிக்கான தாயத்தும் தருகிறோம் என்பதை பதிவு செய்கிறேன். இது பொது பலன், நான் வேகமாக அனைவருக்குமே பதிவு செய்கிறேன். வழிபட வேண்டிய மேச ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு வழிபட வேண்டிய தெய்வம் ஹனுமன், தேவதை சூரியன். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கேசவாய நம. செல்ல வேண்டிய கோவில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமிகள். தானம் செய்ய வேண்டிய பொருள் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் மற்றும் பூக்களை தானம் தர வேண்டும். செய்ய வேண்டிய பரிகார ஹோமம் திலா ஹோமம். கண்டிப்பா இந்த ஆண்டு 2 அல்லது 3 முறை கலந்து கொள்ளுங்கள், அல்லது தனிப்பட்ட முறையில் செய்ய முடிந்தாலும் செய்யுங்கள். செய்ய வேண்டிய விரதம் கிருத்திகை நாளில் விரதம் தொடர்ந்து இருந்து கொண்டு வாருங்கள், பழனி முருகனை நினைத்துக் கொண்டு. அதிர்ஷ்ட ஆடை ஆடைக்கான நிறம் சிவப்பு அண்ட் மஞ்சள். அதிர்ஷ்ட ஆபரணம் சிவப்பு பவளம். இந்த ஆண்டு நீங்க அணிந்து கொள்வது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். சிவப்பு பவளம் நம்மகிட்ட கிடைக்கும். வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். 2025ஆம் ஆண்டு சாதகமான பலன் வெளிநாட்டு உறவால் தொழில் வளரும். அதனால வெளிநாடு சார்ந்த தொழில் செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. கவனமாக இருக்க வேண்டியது பூர்வீகம் நிலம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். கவனம் கவனம் கவனமாக இருங்கள். ஸோ இது உங்களுக்கானது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது 2025 ஆண்டுக்கான ரிஷப ராசிக்கான பலன். வழிபட வேண்டிய தெய்வம் லட்சுமி தேவி, தேவதை விநாயகர். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணா. செல்ல வேண்டிய கோயில் திருப்பதி ஏழுமலையான் கோயில். செய்ய வேண்டிய தானம் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு காய்கறிகள் வாங்கி தருவது. செய்ய வேண்டிய பரிகாரம் சண்டி ஹோமம். செய்ய வேண்டிய விரதம் பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். அதிர்ஷ்ட ஆடை அண்ட் வாகன நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட ஆபரணம் வைரம். 2025 சாதகமான பலன்கள்னா தாமதத்திற்கு பிறகு திடீர் பணவரவு உண்டு. பணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தாமதமாகும். கவனமாக இருக்க கண்டிப்பா இருக்க வேண்டியது குடும்ப பிரச்சனைகள் வந்து அதற்கப்புறம் உருவாகிதான் சரியாகும். அடுத்த ராசிக்கு மிதுன ராசிக்கான பலன். வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர், தேவதை கிருஷ்ணர். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் மாதவாய நம. செல்ல வேண்டிய கோவில் பழனி முருகன் ஆலயத்துக்கு சென்று தரிசனம், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமிகளுக்கு சென்று தரிசனம் செய்து வாருங்கள். தானம் செய்ய வேண்டிய பொருள் மோர், தண்ணீர் பந்தல் உங்க ஊர் மாரியம்மன் கோயிலை வச்சு கொடுப்பது ரொம்ப நன்மையை ஏற்படுத்தி தரும். செய்ய வேண்டிய பரிகாரம் வக்ர ஹோமம் செய்யுங்கள். செய்ய வேண்டிய விரதம் அம்மன் விரதம். ரத்தின நிறம் பச்சை சிவப்பு, ரத்தினக்கல் மரகதம். சாதகமான பலன்கள் புதிய தொடர்பால வளர்ச்சி உண்டு. சாதகமற்ற பலன் திறன் மேம்படுத்த வேலையில் தேக்கம், ஸ்கில் டெவலப்மெண்ட்ல பிரச்சனைகள் வரலாம், வரும். கடகராசிக்கான பலன். வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு, அதிதேவதை சிவன். மந்திரம் ஓம் கோவிந்தாய நம. செல்ல வேண்டிய கோவில் ராமேஸ்வரம் கோயில் சென்று வாருங்கள். தானம் செய்ய வேண்டிய பொருள் வயதானவர்களுக்கு ஏதாவது செருப்பு வாங்கி தாருங்கள், அல்லது வாகனங்களை வாங்கி தருவது நல்லது. அல்லது குச்சியாவது அவங்க நடைக்கு பயன்படுத்தக்கூடிய குச்சியை வாங்கி தர்றது கூட நல்லது. தானம் செய்ய வேண்டிய பொருள் சொல்லியாச்சு. பரிகாரம் சுதர்சன ஹோமம். விரதம் சோமவாரத விரதம், அதாவது திங்கட்கிழமை சிவனுக்கு விரதம் இருங்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், ஆரஞ்சு. ரத்தினக்கல் முத்துக்களை பயன்படுத்துங்கள். சாதகமான விஷயம் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சாதகமற்ற விஷயம் சட்ட வழக்குகளை சந்திக்கக்கூடும். சிம்மராசிக்கான பலன்கள். தெய்வம் விஷ்ணு, தேவதை விநாயகர். மந்திரம் ஓம் விஷ்ணுவே நமோ நம. செல்ல வேண்டிய கோவில் வாஞ்சிநாதர் கோவில் ஸ்ரீவாஞ்சியம்.
தானம் செய்ய வேண்டியது நோயாளிகளுக்கு மருந்து வாங்கி தருவது. யாகம் ருத்ரஹோமம். விரதம் திருவாதிரை விரதம் இருங்கள். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு வெள்ளை. ரத்தினக்கள் மாணிக்கம். அது எதிர்பாராத பலன்கள் கிடைக்கக்கூடியது. உணவு ஆரோக்கியம் சீராகும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். பிரச்சனை வரக்கூடியது உங்க வார்த்தையாலேயே மாட்டுவீங்க. அதனால 4 பேர்கிட்ட பேசும்போது கவனமாக இருங்கள். கன்னிராசிக்குரிய பலன். தெய்வம் சிவன், அதிதேவதை பார்வதி தேவி. மந்திரம் ஓம் மதுசூதனாய நம. கோவில் வேதகிரீஸ்வரர் திருக்கழுக்குன்றம். செய்ய வேண்டிய தானம் கற்கண்டு சாதம். பரிகாரம் லட்சுமி குபேர ஹோமம். விரதம் ஏகாதசி விரதம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை மஞ்சள். மரகத ரத்தினக்கல்லை பயன்கள். வெளிநாட்டு பயணங்கள் லாபத்தை ஏற்படுத்தி தரும். எதிரிகளால் தொல்லைகள் வரும், கவனமாக இருங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கானது. தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி, தேவதை மகாகாளி. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் திருவிக்ரமாய நம. செல்ல வேண்டிய கோயில் சுப்பிரமணிய சுவாமி கோயில் திருத்தணி. தானம் செய்ய வேண்டிய பொருள் நெல்லிக்கனி நீர் தானம் செய்யலாம். பரிகாரம் பிரித்திங்கரா ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள், செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். மஞ்சள் நீலம் அதிர்ஷ்டத்தை தரும். வைரம் வாங்குவது இந்த ரத்தினக்கள் அதிர்ஷ்டத்தை தரும். பரம்பரை சொத்து இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பம் சார்ந்த கடுமையான குழப்பங்கள் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். விருச்சக ராசிக்காரர்கள் தெய்வம் சரஸ்வதி, அதிதேவதை சுப்பிரமணியர் மற்றும் விநாயகர். மந்திரம் ஓம் நம சிவாய. செல்ல வேண்டிய கோயில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் காஞ்சிபுரம். தானம் தர வேண்டியது கோவிலில் போய் அன்னதானம் சாப்பிடுவதும் அன்னதானம் தருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். பிரம்மகத்தி ஹோமம் செய்து கொள்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை விரதம் இந்த ஆண்டு முழுவதும் இருங்கள். சிவப்பு மற்றும் நீல நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். பவள ராசிக்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். அமைதியாய் ஓய்வெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகரிக்கும், கவனமாக இருங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு தெய்வம் குரு வியாழன், அதிதேவதை ஹயக்ரீவர். மந்திரம் ஓம் ஸ்ரீ தாராய நம. செல்ல வேண்டிய கோயில் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாதர் கோயில், மயூரநாதர் கோயில், மன்னிக்கவும், மயூரநாதர் கோவில். முடியாதவர்களுக்கு ஆடை வாங்கி தாருங்கள். திருஷ்டி ஹோமத்தை செய்து கொள்ளுங்கள். சங்கடஹர சதுர்த்திக்கு தொடர்ந்து விரதம் இருந்து யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மஞ்சள் நீலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறம். கனக புஷ்பராக மோதிரத்தை அணிந்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் சேமிப்பும் செல்வமும் பெருகும். புதிய முயற்சிகள் தோல்வியடையலாம், கவனமாக இருங்கள். மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்கான தெய்வம் சனீஸ்வரர் மற்றும் ராமர், தேவதை பிரம்மா. மந்திரம் ஓம் ஹிரிசிகேசாய நம, ஹிரிசிகேசாய நம. செல்ல வேண்டிய கோயில் நடராஜர் கோயில் சிதம்பரம்.
துப்புரவு தொழிலாளர்களுக்கு உதவி செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். சங்கட சதுர்த்தி அன்று ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள் அல்லது செய்யுங்கள். சனிக்கிழமை விரதம் இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். மஞ்சள் அதிர்ஷ்ட நிறத்தை தரும். நீலக்கல் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். திடீர் பணவரவும் அதிக மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். ரகசிய எதிரிகளால் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்கான தெய்வம் சனீஸ்வரர், தேவதை சிவபெருமான். மந்திரம் ஓம் பத்மநாபாய நமோ நம. செல்ல வேண்டிய கோயில் தேவிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நவபாஷண கோயிலுக்கு சென்று வாருங்கள். தானம் தர வேண்டியது பாத யாத்திரிகளுக்கு பழச்சாறுகளும் பிஸ்கட்டுகளும் வாங்கி தருவது. சரஸ்வதி ஹோமத்தை ஒரு முறையாவது செய்யுங்கள். அனுமனுக்கு விரதம் இருங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும். சாம்பல் மற்றும் மல்லி நிறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். நீலக்கல் உங்களோட அதிர்ஷ்ட நிறம். புதிய உறவால் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் ஏற்படும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருந்து சில தடைகளும் வரும், கவனமாக இருங்கள். வெற்றியையும் சக்தியையும் தரும் மீனராசி அன்பர்களுக்கு தெய்வம் விஷ்ணு, அதிதேவதை சீதை அண்ட் ராதை, அதாவது பெண் தெய்வங்கள். மந்திரம் ஓம் தாமோதராய நம. வைத்தீஸ்வரன் கோயில் சிதம்பரம் ஒரு முறை சென்று வாருங்கள். போக்குவரத்து போலீசாருக்கு தாகம் தீர்க்க, வெயில்ல பணிபுரிகிறவர்களுக்கு தாகம் தீர்க்க தானம் தாருங்கள். ஆயுஷ் ஹோமம் செய்யுங்கள். வியாழக்கிழமை தொடர்ந்து விரதம் இருந்து கொண்டு வாருங்கள். வெள்ளை சிவப்பு அதிர்ஷ்ட நிறத்தை ஏற்படுத்தி தரும். கனக புஷ்ப ராகத்தை அணிந்து கொள்ளுங்கள். புதிய வசதிகள் மற்றும் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கும். சிறிய வேலைக்கு அதிக உழைப்பை தர வேண்டியது இருக்கும் இந்த ஆண்டு. அன்பு அன்பர்களே, 12 ராசிக்கு தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்து கணிச்சு அதற்கப்புறம் ஆருடம் பார்த்து குபேர பீடத்தில் வச்சு பூஜை செஞ்சு இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செஞ்சிருக்கேன். இதை நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய நன்மை இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு தனிநபருக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது செய்யணும் அப்படிங்கறக்காக நம்ம பல விஷயங்களை கொடுக்குறோம். அதன்படிதான் இந்த 2025ஆம் ஆண்டு அதிர்ஷ்டகரமாக அமைய இதை பதிவு செஞ்சிருக்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் இது உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்க. முழு விவரங்களும் தயார் செஞ்சு உங்களுக்காக அனுப்பிவிடுகின்றோம் வீட்டுக்கே. இதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆண்டு ஒரு முறை வந்து என்னை சந்தியுங்கள். ஏதோ ஒரு பயிற்சி வகுப்புல பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.